விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய நாள் இலங்கையில் கவனிக்கப்பட்ட ஒரு சில மிக முக்கியமான செய்திகளை சுருக்கமாக இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நண்பர்களை பாதுகாத்துக் கொண்டு மக்கள் மீது அதிகமான வரிச்சுமையை ஏற்படுத்துகின்ற இந்த பொருளாதார யுகத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று சொல்லி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறியிருக்கிறார். நாவலப்பட்டி நகரில் இன்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் 5வது பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் மூலம் தொழிலாளர் வர்க்கத்தினுடைய ETF, EPF நிதியை கொள்ளையடித்து முதல் தர செல்வந்தர்களை பாதுகாக்கும் ஆட்சியே நாட்டில் காணப்படுகிறது. நாட்டின் தலைவர் மக்கள் மீது அதிக வரிச்சுமையை சுமத்திக் கொண்டு செல்கின்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனையின் பிரகாரம் அவ்வாறு செய்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டாலும் அது மக்களை ஏமாற்றுகின்ற கருத்தாகும். அந்த நிபந்தனைகளில் அவ்வாறான எந்த ஒரு விடயமும் குறிப்பிடப்படவில்லை. நாட்டில் விரிவான பொருளாதார வளர்ச்சி ஒன்றை ஏற்படுத்தி அதன் பிரதிபலனை அனைத்து மக்களுக்கும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய பொருளாதார யுகம் ஒன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் கட்டியெழுப்பப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கிறார். தமது அரசாங்கத்தின் கீழ் சட்டம் ஒழுங்கு அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கிறார். கொலன்னாவை பகுதியில் இடம்பெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனைவரும் சுதந்திரமாக வாழக்கூடிய நாட்டை உருவாக்க வேண்டிய தேவை தற்போது எழுந்துள்ளது. அதற்கான அரசியல் முடிவை மக்கள் எடுக்காவிட்டால் நாடும் இங்குள்ள ஒவ்வொரு உயிரும் எப்போதும் பாதுகாப்பு அற்றதாகவே இருக்கும். நாட்டில் பகிரங்கமாகவே பல குற்றச்சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. இவ்வாறான குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தும் பொறுப்பு அரசாங்கத்தின் கைகளிலேயே உள்ளது. எனவே அந்த கடமையை முழுமையாக ஏற்றுக்கொள்ள தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், எவரும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கிறார். வடமாகாண இளைஞர்கள் தம் மீது நம்பிக்கை வைத்திருப்பதாக நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டிருக்கிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ வடமாகாண இளைஞர்கள் தம் மீது நம்பிக்கை வைத்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். களனியில் இன்று இடம்பெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய இலங்கை என்ற நிலைப்பாட்டிலேயே நாங்கள் தொடர்ந்தும் உள்ளோம். வடக்கு கிழக்கு ஒன்றிணையக்கூடாது என்ற நிலைப்பாடே தம்மிடம் உள்ளது. காவல்துறை மற்றும் காணி அதிகாரங்கள் வழங்கப்படக்கூடாது என்ற கொள்கையே பேணப்படுகிறது. ஏனைய கட்சிகளைப் போன்று தேர்தல் காலங்களில் நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்காக கொள்கையை மாற்றப்போவதில்லை. இது வடக்கு இளைஞர்களுக்கு நன்கு தெரியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டிருக்கிறார். தேர்தல் புறக்கணிப்பின் ஊடாகவே தமிழ் மக்களின் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். காங்கேசன்துறை தையிட்டி திசுவிகாரை கட்டுமானத்துக்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவை இன்றைய நாள் இலங்கையில் கவனிக்கப்பட்ட ஒரு சில மிக முக்கியமான செய்திகள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். வணக்கம்.